ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் வந்து Dinam oru Ganam பேசலாம் வாங்க. அந்த சேனல் நான் என்ன பேச போகிறேன் அப்படிங்கிறத பற்றி கடந்த ஒரு மாதமாக நடந்துட்டுருக்கு. என்ன பணமும் புகழும் இருந்தால், புகழ் கூட வேண்டியதில்லை, பணம் இருந்தால் போதும், மனுஷன் எப்படி வேணால் மாறுவான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இதில் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. பணம் இருக்குங்கிற அந்த போதையில் தப்பு பண்ணவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. பணம் இருந்தால் போதுங்க, என்ன வேணால் பண்ணலாம், எதை வேணால் விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. முதல்ல நான் சொல்ல போகிறது ஜெயம் ரவி. இப்போ ரவி மோகன்னு பேரை மாற்றிக்கிட்டார். நல்ல ஆக்டர். அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சினிமா துறையில் இருக்கிறவங்க. அவர் சினிமா துறைக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்கு மேலே ஆகுது. ஒய்ஃபு காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. மாமியார் ஒரு பெரிய, அவங்க மாமியார் வீடு ஒரு பெரிய தயாரிப்பாளர், ரொம்ப நோட்டபிள் பர்சன். கல்யாணம் பண்ணிட்டு இந்த மனுஷன் இருபத்தி ரெண்டு வருஷமாக சம்பாதிச்ச காசு, சினிமாவில் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் அம்மாவும் மகளும் ஆட்டை போட்டாங்க. இவரும் சரின்னு அவங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு அந்த வீட்டில் இருந்திருக்காரு. அவங்க பெற்றவங்களுக்கு, அப்பா அம்மாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பாரான்னா தெரியல நமக்கு, அது டீட்டெயில் நமக்கு தெரியல. ஆனால் இவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் அவர் கொடுத்த பேட்டிகள் வாயிலாக நமக்கு தெரியுது. எப்படி ஏமாத்துனாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு அந்த மனுஷன் வந்து சொல்கிறதெல்லாம் கேட்பாரு அப்படிங்கிறதுனால பணத்தை வச்சுட்டு இவங்களே எல்லாம் காசு செலவெல்லாம் இவங்களே பண்ணிட்டு அவரை வச்சு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த பைசா இல்லாமல், அவர் எத்தனை நாளுக்கு தான் பொறுத்து பொறுத்து பார்ப்பார், ஒத்த பைசா இல்லாமல் வெறும் கையும் காலோட வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப நாளாக புகஞ்சிட்ருக்கும் போல இருக்குது. என்ன பண்ணுறது, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒய்ஃபை லைஃப் லவ் பண்ணி மேரேஜ் பண்ண ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்துருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சொல்லிக்கிறாங்க.
ஆனால் இத்தனை நாள் அவர் சினிமாவில் சம்பாதிச்ச காசெல்லாம் என்னாச்சு அப்படின்னு தெரியல. அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, அவரெல்லாம் முதல்லையே திட்டம் போட்டு போகும்போது ஒரு விலை உயர்ந்த காரோடையும் ட்ரெஸ்ஸோடையும் போனார். ட்ரெஸ்ஸு கூட இல்லாமையாம போவார், அத்தனை காசு சம்பாதிச்ச மனுஷன். இது இது மாதிரி நிறைய நடக்குதுங்க. ஒரு பையன் சொன்ன பேச்சு கேட்குற பையனாக இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாக்க, ஆத்தாளும் மகளும் சேர்ந்து சூனியமெல்லாம் வைப்பாங்க, பில்லி சூனியமெல்லாம் வைப்பாங்க. வச்சு இவங்க சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி அந்த பையனை நடத்தி நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். நான் இவரும் வேறு வழி இல்லாமல் இத்தனை வருஷம் அவங்களோடையே இருந்து சம்பாதிச்ச காசு எல்லாம் விட்டுட்டு வேறு வழி இல்லாமல் இவர் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து டைவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு டைவர்ஸ் நோட் கொடுத்து கொடுத்த போது எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியம். இவரா, இவர் ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகளாச்சு, இவங்க எப்படி வந்து டைவர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சவங்க தான் நிறைய பேர். இவர் பட்ட கஷ்டம் அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த பொண்ணும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இவங்க மேலே சொல்லுது. நாங்கள் கோடி கோடியாக இவருக்கு செலவு பண்ணோம், எங்கள் அம்மா தயாரித்தாங்க, தயாரித்த கால காசெல்லாம் வாங்கியிருப்பீங்கள்ல, எங்கே போச்சு அத்தனை காசும்? எல்லாம் போச்சு. இப்போ அவர் தனியாளாக வந்துட்டார் வெளியில். இப்போ ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எதனா ஒன்று பண்ணணும் இல்லையா, அதை பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு அந்த அம்மா சாபம் கொடுக்குது, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு பார்த்துட்ருக்கிறாரு அப்படின்னா. ஆமாம், அதே கடவுள் தான் எல்லாரையும் பார்த்துட்ருக்கிறாரு. யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ அதுக்கான கர்மாவை அனுபவிச்சே ஆகணும். பசங்களை அவர் விட்டுற மாட்டார். அவர் சொல்கிறாரு, என் பசங்க எனக்கு வந்து முக்கியம்தான் அப்படின்னு சொல்லி பசங்களை வச்சு படம் கூட எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்படி ஏமாந்து போயிட்டார் ஒரு தடவை. அகைன் வாழ்க்கையில் இவர் இது ஒரு பாடமாக எடுத்துட்டு அடுத்த வாழ்க்கையை தேடி போகிறாரு. அங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் அந்த பொண்ணு மேலே நான் தப்பு சொல்ல வரல, அதுவும் ஒரு பாடகி. ஆனால் அவங்க குணம் தெரிஞ்சு அவங்களோட இவர் இருக்கணும். ஒரு தடவை பட்டாச்சு, சூடுபட்ட பூனை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சூடுபட்ட பூனையாக இருக்கிறாரு. மறுபடியும் வாழ்க்கையில் நல்லது நினச்சி நல்லபடியாக இருந்து அந்த பொண்ணு பாடகின்றாங்க. ஒரு அவர் அவர் சினிமா கம்பெனி ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் கௌரவமாக ஆடை அணிஞ்சிட்டு வந்திருக்கலாம். புடவை தான் கட்டிட்டு வந்துச்சு அந்த பொண்ணு. பேக் ஃபுல்லாக ஓப்பனிங் அப்படியெல்லாம் வரணுமா? பொது பொதுவான ஒரு விழாவுக்கு வரும்போது இப்படியெல்லாம் வந்தால் தான் உங்களை எல்லாம் பார்ப்பாங்களா என்ன? கொஞ்சம் நீட்டாக டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாமல்ல. என்னதான் நடிகை பாடகியாக இருந்தாலும் கூட, சினிமா விழாவாக இருந்தாலும் கூட, பெண்கள் வந்து ஆடை விஷயத்தில் கொஞ்சம் கௌரவத்தை காப்பாற்றிக்கணும். இந்த பொண்ணு நல்ல பொண்ணாகவே இருக்கட்டும், இருக்கணும். இனிமேல் இருக்கிற வாழ்க்கையில் இன்னைக்கு கூட அவரோட ஒரு பங்களா வந்து கோர்ட்டில் வந்து செஸ் பண்ணிட்டாங்க, இஎம்ஐ கட்டலன்னு கொண்டு போய் நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஓகே, இவருக்கு சம்பாத்தியமே இல்லை அப்படிங்கிறாரு. எது நிஜம் எது பொய்ன்னு தெரியல. ஆனால் இவர் சம்பாதிச்ச காசையெல்லாம் விட்டுட்டு தான் வந்திருக்கிறாரு இந்த இருபது வருஷமாக. இனிமேலாவது அவர் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். ஒரு தடவை சூடு ஒரு தடவை சூடுபட்டார், இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பார் அப்படின்னு நம்ம நம்புறோம். அடுத்த மனிதர் வந்து பணம் இருக்குங்கிற திமிரில் அந்த கெத்தில் ஆடின இந்த மாதம்பட்டி ரங்கராஜ். அடடடடடா, அவர் பண்ண அமக்களம் என்னங்கிறீங்க. ஒரு ஒரு சினிமாக்காரர் வீட்டுக்கும் அப்படி போகும்போதும் வரும்போதும் அப்படி அவர் ஃப்ளைட்டில் தான் வந்து இறங்குவாராம். எப்படி வந்துச்சு இத்தனை காசு? எல்லாம் சினிமாக்காரங்க வீட்டில் வந்து கேட்டரிங், அப்படியே பத்து காரு, ஹெலிகாப்டரு, ஃப்ளைட்டு, காரு அப்படியே கெத்தாக வந்து இறங்குறத பார்க்கணுமே. ஒரு ஒரு இதுவும் வச்சு ஒரு ஆயிரம் பேரை வேலைக்கு வச்சுட்டு வேலை செஞ்சார், சம்பாதிச்சார், ஓகே எல்லாம் சரி. அதுக்குன்னு ஒரு கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு கேட்க சகிக்கலை. அந்த பொண்ணும் எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டோ வருது. அந்த பொண்ணு முதல்லயே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணு. அது என்ன அப்படி வேணும்னே இப்படி பண்ணிட்டா அப்படி இப்படின்னா யார் நம்புறது? ம் முதல் வைஃபு அது ஒரு அமைதியான பொண்ணு மாதிரி தெரியுது, அது ஒரு அட்வொகேட்டு, அட்வொகேட்டுக்கிட்டேயே வாலாட்டினா நடக்குமா? இப்போ என்னங்கிறாரு, வேணும்னே என்னை கொண்டு வந்து இதில் சிக்க வச்சுட்டாங்க. எப்படி வேணும்னே கொண்டு வந்து சிக்க வைப்பாங்க? நீ போகாமையும் அந்த பொண்ணு சிக்க வைப்ப. உன்கிட்ட காசு இருக்குது, யாரை வேணா என்ன வேணா பண்ணா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா சினிமாக்காரங்க எல்லாருக்கும் இவர் கேட்ரிங் பண்ணியிருக்கிறார். சும்மாவா பண்ணார்? லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசு வாங்கிட்டு தானே பண்ணார். அப்படி இருக்கும்போது காசு இருக்குன்னு திமிரில் ஆடக்கூடாது. பெண் பாவம் பொல்லாதது. அந்த பொண்ணு சும்மா இருக்குமா? அட்வொகேட் கேஸ் போட்டு உன்னை சந்திக்கு இழுத்துறாதா? அவங்க இவருக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்கு. ம் இப்போ என்னங்கிறாங்க, அவள் வந்து கேரக்டர் சரியில்லை, அவங்க கூட இவங்க கூட எல்லாம் வந்து தொடர்பில் இருந்தவ, அப்படியாக்கு இப்படியாக்கு நிறைய வருது நியூஸ். வேணும்னே இவரை வந்து தன்னுடைய கஸ்டடி கொண்டு வந்து, அது எப்படிங்க வேணும்னு ஒருத்தரை கொண்டு வருவாங்க? உனக்கு எங்கே போச்சு புத்தி? அவங்கள கூப்பிட்றாங்க அப்படின்னா நீ போயிடுவியா? அப்படி போயிடுவியா என்ன? வேணும்னு ஒருத்தரை கூப்பிட்டாக்க நீ போயிடுவியா என்ன? அப்படி வேணும்னே இவரை வந்து கூப்பிட்டு வலையில் விழ வச்சு இவரை வந்து என்னமோ சொல்லுது அந்த பொண்ணு, என்ன சொல்லுதுன்னு சொல்ல முடியல. வேணும்னு இவ பிடிச்சிட்டு காசுக்காக, சரி காசுக்காக தான் வருவாங்க, உனக்கு எங்கே போச்சு அறிவு, புத்தி எங்கே போச்சு? இந்த காசு இருக்கிற திமிரில் தானே நீ இத்தனை ஆட்டம் போட்ட. ம் எத்தனையோ பேர் காசை வச்சுட்டு பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் எப்படி பேசாமல் இருக்கிறாங்கன்னு உனக்கு என்ன? இந்த காசெல்லாம் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடும். இதே கேஸ் கோர்ட்டில் நடக்குது. ஓ வக்கீலுக்கு கொடுத்து கொடுத்தே உங்கள் கஜானாவே காலியாகிடும். எத்தனை பேர்த்துக்கு கொடுப்பேன்? ஓகேப்பா. அடுத்தது இப்போ சமீபத்தில் நடக்கிற விஜய் கட்சியினுடைய கரூர் இன்சிடெண்ட். அடடடடடடட, இந்த ஜனங்களுக்கு அறிவில்லை. ஒரு சினிமாக்காரன் கூட்டம் போட்டால் இப்படி ஓடணுமா அவனை பார்க்கறதுக்கு? குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு ஓடணுமா? அவனைத்தான் சினிமாவில் பார்க்குறீங்க இல்லையா? அறிவில்லை. போய் எல்லாரும் போய் உளுந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு, ஏம்மா குழந்தைங்கள கூட்டிகிட்டு உங்களுக்கு அரசியல் கட்சி கூட்டத்துக்கு போக சொல்லுதா? அப்படி என்ன அவரை போய் பார்க்குற? அதுதான் சினிமாவில் தான் பார்க்குறீங்கல்ல. அவருக்கும் ரெண்டு கை ரெண்டு காலு தானே இருக்கு, வேற என்ன? அவர் பேசுகிறாரோ அவர் அதாவது ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுனா அவன் பெரிய பிஸ்தா அப்படின்னு நினைப்ப போட்டிருக்கா. அதான் ஆல்ரெடி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அது பத்தாதா இவரும் சேர்த்து பேசுகிறாரு. பேசி அத்தனை கூட்டம் முண்டி அடிச்சுட்டு போய் நல்லவேளை ரஜினிகாந்த் தப்பிச்சார், நான் அரசியலுக்கு வரல. அவர் வந்திருந்தா இந்த மாதிரி கூட்டம் அவரையும் நம்பிட்டு சினிமாக்காரங்களை கூட்டம் அப்படின்னு போய் அங்கேயும் இந்த மாதிரி ஐம்பது பேர் செத்து போயிருப்பாங்க. அந்த மனுஷன் ஏதோ நான் அரசியலுக்கு வரலன்னு தப்பிச்சிட்டாரு.
இவங்க அப்படி கூட்டம் வந்து இவர் வராராம், இவர் தான் இந்த உலகத்தையே காப்பாற்ற போகிறவராம். ஏன் இப்போ இருக்கிறவங்களாம் ஒன்றும் காப்பாற்றலையா? ஒன்றும் ஜனங்களுக்கு ஒன்றும் வரலையா? எல்லாரும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. எல்லாம் ஓசியில் கொடுக்குறாங்கன்னா எல்லாம் ஓடுறீங்க. ம் கொஞ்சம் விலை ஏறி போச்சுன்னா எல்லாம் திட்டுறீங்க. பேசுறதுக்கு வாய் இருக்குதுன்னு சொல்லி போட்டு எது வேணால் பேசலாங்கிறது இல்லை. இப்போ நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்களே, அதுக்கு யார் பதில் சொல்கிறது? குழந்த பத்து குழந்தைங்க போயிடுச்சு. குழந்தைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு எதுக்குமா அரசியல் கட்சி கூட்டத்துக்கு வர்றீங்க? அறிவில்லை உங்களுக்கு, மண்டையில் யோசிக்க மாட்டீங்க. அப்படி வந்து உள்ளே போய் உளுந்து காலையிலேருந்து வெயிலில் நின்று அப்படி என்ன அந்த மனுஷனை பார்க்கறது? எல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்களா? இல்லை இல்லை, சும்மா தானே வந்தீங்க. அப்படி போகிறது அது ஒரு ஸ்டைலாமா. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு போயிருக்குதுங்க அறிவு கட்ட ஜென்மங்க. போய் உளுந்து செத்து இப்போ போன உசுர் திரும்பி வருமா? இப்போ எல்லாம் நான் இல்லை நீ இல்லை வந்து பாதுகாப்பு கொடுக்கல. எத்தனை பாதுகாப்பு, எத்தனை போலீஸ்காரங்க நின்று இருப்பாங்க. இப்போ இந்த முதல்ல இந்த ஒரு மெரினாவில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த சண்டை இதுக்கு என்னது காளமாடு சண்டை வருது, அதை எதிர்த்து அவ்வளவு கூட்டம். எப்படி ஜனங்க இருந்தாங்க அப்படியே நீட்டாக. எத்தனை பொண்ணுங்க, எத்தனை பேர் பசங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. ஒரு வாரம் கூட்டம் நடந்தது. ஒரு ஒரு சத்து சந்தடி இருக்குமா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜனங்க அப்படியே கோஷம் போட்டாங்க வேணுன்ட்டு. எல்லாம் சின்ன பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்க, காலேஜில் படிக்கிறவங்க எல்லாம். ஏதாவது ஒன்று ஒரு தப்பு சொல்ல முடியுமா? சாப்பிட்டாங்க, குப்பையை போட்டாங்க, அவங்களே அள்ளுனாங்க, கொண்டே போட்டாங்க, எல்லாம் ஒரு சிரிப்புடுக்கு இல்லை. நம்ம ஜனங்க உலகமே பார்த்து வியந்தது. அப்படி இருந்த ஜனங்க இப்போ என்ன கேடு உங்களுக்கு? எதுக்காக அந்த ஆளை பார்க்கறதுக்கு இப்படி ஓடுறீங்க? சரி இருக்கட்டும், அப்படியே அவர் கட்சி வந்து உங்களுக்கெல்லாம் அப்படியே வானத்திலிருந்து குதிச்சு கொண்டு வந்து உங்களை கொடுக்குறாருன்னு வைங்க. எப்படி அவர் என்ன பேசுகிறாருன்னு டிவியில் வந்து தானே ஆகும், அதை கேளுங்களேன். எதுக்காக அறிவு கெட்டு போய் இப்படி போனீங்க? இப்போ ஆளுக்காள் சாக்கு, அவன் மேலே இவன், இவன் மேலே அவன், என்னமோ இவருக்கு மேலே சரி பண்ணி போட்டாங்களாமா. யார் சதி பண்ணா? அதுக்கு என்னமோ முதலமைச்சர் தான் இவர் மேலே பொறாமப்பட்டு சதி பண்ணி திமுக காரங்க வந்து சதி பண்ணிட்டாங்க. அப்போ நீ என்ன பண்ண? உன்னோட ஆளுங்க என்னாச்சு? நீ வந்து வைக்கலையா உள்ள வரல வரத்துக்கு? நீ ஏன்யா பேசுகிற? சிஎம் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறான். இங்கே தான் இல்லாமல் எங்கே போவீங்க? அப்போ இப்போ என்ன இவருங்க சொல்ல வராங்கன்னா, ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சதி பண்ணி அத்தனை பேர்த்த அனுப்பிச்சு கூட்டத்தில் வந்து பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் ஒரு யோசனையா? உன்னோட கூட்டம், நீ எல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். நீ எல்லாம் பாதுகாப்பு போலீஸ்காரங்க இருக்காங்க, சரி. உடனே அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்கல, செத்து போனவங்க குடும்பத்துக்கெல்லாம் அரசாங்கத்தில் வேலை கொடுக்கணும். ஏயா யார் அப்பா வீட்டு காசு? உன்னை பார்க்க வந்து செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு நீ கொடு வேலை, நீ கொடு காசு. அரசாங்கத்து காசு என்ன சும்மா வரதெல்லாம் நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் கொடுத்த வரி. ம் அரசாங்கத்தில் வேலை கொடுக்கணுமா ஒருத்தர் சொல்கிறார். நீ திமிரெடுத்து போய் அங்கே அங்கே போய் விழுந்து சாவ, அதுக்கு கவர்மெண்ட் வந்து உனக்கு வேலை கொடுக்கணுமா? உன்னை யார் கூட்டிகிட்டு போனாங்களோ அவங்கள கேளு. இதில் ஆளாளுக்கு ஒரு இது, அவங்க செஞ்சாங்க, இத்தனை பேர் வந்தாங்க, சதி பண்ணிட்டாங்க, ஆளுங்கட்சியில் வந்து இப்படி பண்ணிட்டு. ஆளுங்கட்சி எதுக்குயா உனக்கு வருது? நீ கூட்டம் போடுற, ஆளுங்கட்சியில் கூட தான் கூட்டம் போடுறாங்க, இப்படி வராங்களா? அப்போ நீ வந்து கெத்து, உனக்கு இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு காட்டுறதுக்கு அப்படி வந்து இதில் ஆளுங்கட்சி வந்து பொறாமப்பட்டு மேலே சதி பண்ணி ஆளுங்களை கொண்டுட்டாங்க அப்படின்னா ஏதாவது நம்புகிற மாதிரி இருக்கா? இந்த மாதிரி தகராறு நடக்குதுன்னு சொன்ன உடனே நீ உளுந்தடிச்சிட்டு ஓடி போயிட்ட. ம் நான் ஒன்றும் அவருக்கு எதிராக பேசலை, எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் இருக்குதான். இவர் என்னமோ நாளைக்கே முதலமைச்சராக வந்து அப்படியே எல்லாத்துக்கும் அப்படியே வாரி கொடுத்துட போகிறாரு. வானத்துல இருந்தா குதிக்க போகுது. இப்படிதான் முன்னொருத்தர் பேசிட்டு இருந்தார், அட்ரஸ் எல்லாம் போயிட்டார். எல்லாரும் வந்தாக்க என்ன செய்ய முடியுமோ அதை செய்வாங்க, யாராக இருந்தாலும் செய்வாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி தான். அவங்களுக்கு இவங்களுக்கு ஒன்றும் சளைச்சவங்களே கிடையாது. யார் வந்தாலும் என்ன நடக்குமோ அது நடக்கும். மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. ஏன் இப்போ இருக்கிற ஆட்சியில் ஒன்றும் செய்யலையா? போன ஆட்சி மாதிரி எல்லாம் ஒன்றும் செய்யலையா? இல்லை செஞ்சாங்களா? என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? எந்த அரசியல் கட்சியும் நான் தப்பு சொல்ல விரும்பலை. இவர் மட்டும் அப்படியே வந்து மேலேருந்து கொண்டு வந்து பாலந்தேன்னு ஓட போதா என்ன? என்ன செய்ய முடியுமோ அதை செய்வார். சரி, இதே ஒருத்தர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன செஞ்சார்? ஒன்றும் செய்யலை.
எல்லா அரசியல் கட்சிகளும் ஆதாயம் தேடுறது தான். எல்லாரும் சினிமாவிலேருந்து வந்தவங்கெல்லாம் அப்படி தான். சினிமா பாப்புலாரிட்டி வச்சுட்டு யாரும் ஆட்சிக்கு வந்துட முடியாது, எக்ஸப்ட் எம்ஜிஆர், ஜெயலலிதா. சிவாஜி கணேசனுக்கு இல்லாத பாப்புலாரிட்டியா? அவர்னாலேயே அரசியலை ஜெயிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்தவங்க எத்தனை பேர்? பாக்கியராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார் எல்லாம் வந்தாங்க. வந்த அந்த இடம் தெரியாமல் போயிட்டாங்க. நீங்கள் மட்டும் வந்து என்னத்த பண்ணிட போகிறீங்க ஜனங்களுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் வாங்க, வந்தப்புறம் செய்யுங்க. இருக்கிறத சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். சட்டியில் இருக்கிறத வச்சு தானே நீ செய்ய முடியும். இல்லாட்டினா நீ என்ன மேலே வந்து கொட்டுவியா? இல்லை. அதுக்குள்ளே அந்த ஆளை பார்க்கறதுக்கு எதுக்கு இந்த ஜனங்க அப்படி ஓடுனாங்க? அதுதான் நான் கேட்கறது. ஜனங்களுக்கு அறிவில்லை. அத்தனை கூட்டம், கூட்டத்தில் குழந்தைங்களை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க. அரசியல் கட்சி கூட்டத்துக்கு போகிறவங்க எதுக்காக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறீங்க? இந்த குழந்தைங்க வந்து என்ன பண்ண போகுது? சினிமாவில் பார்க்கறத பத்தாதா? மறுபடியும் இந்த கூட்டத்தில் அந்த வெயிலில் கூட்டிகிட்டு போய் குழந்தைங்க பத்து குழந்தைங்க செத்து போச்சியா? பையனா வருமா, அம்மானா வருமா, லபோ திபோ நடிச்சுக்கிறாங்க. நான் அப்படி போனேன், இப்படி வந்தாங்க, அப்படி வந்தாங்க. கூட்டத்தில் போய் மாட்டி செத்து தொலைஞ்சிட்டு இப்போ அடிச்சுக்கிட்டு ஐயோ என்னை அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு டிவியில் ஒரு இன்டர்வியூ, ஒரு வீடியோ சொல்லி மாளலை. போன உசுர் போயிடுச்சுல்ல, காசு கொடுத்தா மட்டும் திரும்பி வந்துடுவா போகுது. நீ எப்படியோ போய் தொலை. குழந்தைங்க பத்து குழந்தைங்க என்ன பாடுபட்டு செத்துருக்கோம் நினச்சி பாருங்க. இந்த குழந்தைங்க என்ன வலியில் வேதனையில் செத்து போயிருக்கோம் நினச்சி பாருங்க. தேவையா இதெல்லாம் உங்களுக்கு? குழந்தைங்களை கூட்டிட்டு ஏயா போறீங்க? அறிவில்லை இந்த ஜனங்களுக்கு. இப்போ செத்து போனப்பறம் லபோ ஜிபோ நடிச்சுக்கிறாங்க. ஐயோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, அவன் கூப்பிட்டான். ஐயோ எதுக்கு யோசனை? எல்லாம் படிச்சு தானே இருக்கிறீங்க முட்டாளுங்களா? அவன் அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் விவசாயிங்க எப்படி கஷ்டப்படுறாங்க அதை பாருங்க. விவசாயிங்க விவசாயம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாதான் சாப்பாடு. சினிமாக்காரனை பார்த்துட்டா உனக்கு சோறு வந்துருமா? உழைக்க வேண்டாமா? நல்லா ஒன்றும் செய்யாமல் அந்த ஆளை பார்க்க போய் செத்து தொலைஞ்சி இப்போ எல்லாம் எனக்கு உனக்கு நான் அவன் அப்படி பண்ணான் இவன் இப்படி பண்ணான், அதான் ஆளாளுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட். அதனால தான் இப்படி ஆச்சு, இதனால தான் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட். தெரிஞ்சதெல்லாம் ஆளாளுக்கு ஒரு நூறு வீடியோ வருது ஒரு நாளைக்கு. அதனால தான் இப்படி ஆச்சு, இதனால தான் அப்படி ஆச்சு. தலைவர் என்ன சொல்கிறாரு? ஓடி போயிட்டார். ஓடி போயிட்டு சிஎம் சிஎம் சார் நான் இங்கே தான் இருக்கிறேன், நீ எங்கே தான் இருப்ப, நீ எங்கே போன, அப்படி இப்படி ஒரு பேட்டு தேவையா?
ஒரு ஆறுதல், ஒரு இரங்கல் ஒன்றுமில்லை. இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களே, ஒரு இரங்கல் சொன்னியா? இல்லை. நீ பாட்டுக்கு போயிட்ட, உன் கட்சிக்காரங்கெல்லாம் போயிட்டானுங்க, எல்லாம் ஓடி போயிட்டானுங்க. மற்ற ஆளுங்க, மற்றவங்க இருந்தவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண வந்தாங்க. யார் யாரோ வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க, செத்தவங்களை ஆம்புலன்ஸில் எடுத்துட்டு போக. அதை வச்சுட்டு அரசியல் பண்ணுறவங்க இருக்காங்க. அது அரசியல் கட்சிங்க அரசியல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. நீ எங்கே போன? உன் கட்சி கூட்டம் தானே. ஒரு இரங்கல் சொன்னியா? எல்லா ஜனங்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டியா? நீ ஓடி போயிட்ட. ஓடி போயிட்டு உன் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டு, அதெல்லாம் யார் செய்யறதெல்லாம் இவங்களே செஞ்சுக்கிறது போல இருக்கு. என்னன்னு தெரியல. சினிமாவில் வர்றதான் நாங்கள் தான் பார்க்குறோமே சினிமாவில். அதே சினிமா தான் இப்பவும் நடந்துட்டுருக்கு. ஒரு இரங்கல் சொன்னியா? நாற்பது பேர் செத்து போயிட்டாங்களே நம்ம கூட்டத்துக்கு வந்தவங்க, அவங்களுக்கு ஒரு இரங்கல், ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்லாமல் போயிட்டு நீ எல்லாம் என்னையா தலைவன்? நீ எல்லாம் ஆட்சிக்கு வரப்போறியா? நாளைக்கே வந்து தேர்தலில் நீ ஜெயிச்சு நீ முதலமைச்சர் ஆயிடுவ. ஆயிட்டு என்ன பண்ணுவ? உன் சட்டியில் இருந்தால் தானே நீ எடுத்து கொடுக்க முடியும். நீ என்ன பண்ணுவ? இருக்கிறது தான் பண்ணுவ. எல்லாரும் என்ன பண்ணுறாங்களோ அதைத்தான் நீயும் பண்ணுவ. நீ ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் பண்ணிட முடியாது. வருவா வரவு இருந்தால் தான் செலவு பண்ண முடியும். நீ மட்டும் என்னத்தை கிழிக்க போகிற? எல்லாரும் என்னத்தை கிழிச்சாங்க அதைத்தான் நீயும் பண்ண போகிற. ஆனால் இப்படி கூட்டத்தில் வந்து நாற்பது பேர் செத்து போயிட்டாங்களே, அவங்களுக்காக நீ என்ன பண்ணுவ? அதை சொல்லு. நான் ஒன்றும் அரசியல் கட்சியை தப்பு சொல்லலை, விஜயை தப்பு சொல்லலை. அனாவசியமாக பேசாத. நீ என்ன செய்ய போறியோ அதை பேசு. கமலஹாசன் கூட தான் அத்தனை காசு செலவு பண்ணி வந்து கூட்டத்தை நடத்தினாரு. கூட இருந்தவனே முதுகில் குத்திட்டான். அதையே இவரால் கண்டுபிடிக்க முடியல. அத்தனை காசு செலவு பண்ணி எல்லாம் பண்ணி அவர் வந்து யாரையும் திட்டல மேடையில். நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொன்னார். அவர் பேசின பேச்சு ஜனங்களுக்கு புரியல. அவருடைய வே ஆஃப் டாக்கிங் வந்து ஜனங்களுக்கு புரியல. அவர் சினிமா டைலாக் மாதிரி பேசினார், புரியல. சரி போ, அத்தனை காசு செலவு பண்ணார், போயிடுச்சு விடு. இப்போ ஒரு எம்பி ஆயிட்டார், அவ்வளோதான். அது அதுதான் அவரால் முடிஞ்சது. அத்தனை காசு செலவு பண்ணி அவ்வளோ பிரச்சாரம் பண்ணி க கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு முன்னையே அவர் மன்றம் வச்சு இதெல்லாம் செஞ்சார், நல்லதெல்லாம் செஞ்சார். சரி போட்டோம், எல்லாம் வந்த காசு ஜனங்க கொடுத்த காசு தானே, அதைத்தானே செலவு பண்ணாங்க. சரி போச்சு. அவரே அவராலே ஒன்றும் முடியல. நீ வந்து என்ன பண்ண போகிற? நீ மட்டும் வந்து என்ன பண்ண போகிற? எல்லாரும் பண்ணுறது தான் நீயும் பண்ண போகிற. ஆனால் அவர் கட்சி கூட்டத்தில் கூட கூட்டம் வந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி யாரும் சாவலை. எல்லா அரசியல் கட்சிக்கும் கூட்டம் கூட்டம் வருது, இல்லைன்னு சொல்லலை. எல்லாம் ஜனங்க வருவாங்க, ஒரு சிலர் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், காசு இல்லாமையும் வரலாம். வந்து கூட்டத்தில் அப்புறம் எங்களுக்கு வந்து மைதானம் ஒத்துக்கலை, எங்களுக்கு அதை பண்ணல இதை பண்ண. மைதானம் ஒத்துக்கலைன்னா நீ அந்த மைதானத்தில் வர, வேறு மைதானம் கேளு கேட்டு அதை வேணும்னு ஆளுங்கட்சி வந்து சதி பண்ணுறாங்க. இதெல்லாம் தேவையா? ஆளுங்கட்சி சதியெல்லாம் முறியடிச்சிட்டு வரணும். எல்லாம் கூட இருக்கிறவங்க எல்லாம் உன்னை முதுகில் குத்துவாங்க பார். எப்படி ஆச்சோ கமலஹாசனுக்கு எப்படி ஆச்சோ அது மாதிரி நீ காசை வச்சுட்டு செலவு பண்ணுற சினிமாவில் சம்பாதிச்ச காசு, அதே மாதிரி உனக்கு முதுகில் குத்திட்டு உனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திட்டு போயிடுவானுங்க. நீ வேணால் பார்த்துட்டே இரு, இது நடக்குதா இல்லையான்னு. ஆனால் இப்போ உயிரை விட்டவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? குழந்தைங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அடுத்து அடுத்தவங்க மேலே தப்பு கட்டாமல் நீ என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறது. தயவுசெய்து யாரும் நான் விஜய்க்கு எதிராக பேசுகிறேன், அரசியல் பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. யதார்த்தம் இதுதான், யதார்த்தம் அதைத்தான் நான் பேசிகிட்ருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.